அப்படின்னு காயப்படுத்துறது. ஹர்ட் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஹர்ட்டு தான், நோட் பண்ணிக்கிங்க. பர்ஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் பர்ஸ்ட் பர்ஸ்ட்
அது எழுதி அப்புறமா பேசு. எட்டு, எட்டு,
நல்லா பார்த்துக்குங்க,
எட்டு,
எழுதிக்கிங்க. அப்ப நான் எழுதுற சமயத்துல அப்படியே எழுதிக்கிங்க. அந்த ரெண்டு டீ வரும் பாருங்க. ஆனா ஹர்ட்டிங்க்கு ஒரு டீ தான் வரும், பர்ஸ்டிங்க்கும் ஒரு. Let's hertz எழுதிக்கிங்க. இந்த சமயத்துல நீங்க இதை இதை கத்துக்கிறப்ப அது ரொம்ப ஈஸியா இருக்கும். பெட் பெட் பெட்
பெட் பெட்
பந்தயம் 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 கட்டுறது. ரைட். முக்கியமானது வருது. இந்த மாதிரி வார்த்தை வந்து ஏன் நம்ம வந்து இமீடியட்டா தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப பாருங்க, குவிட் விட்டுறது எழுதிக்கிங்க. குவிட் அது விட்டுறது, விட்டு விட்டதும் தான். குவிட்டட்லாம் சொல்லக்கூடாது. நல்லா பார்த்துங்க, நோட் பண்ணுங்க. குவிட்டுன்னு விட்டுறது. எனக்கு வந்து நாளைக்கு வந்து அது அப்படியே அப்படியே எழுதி படிச்சு காட்டும். இந்த இந்த மாதிரி கேட்டகரியை வந்து படிச்சு காட்டும். இத்தனை வார்த்தைக்கு மாற்றமே இல்லை. அப்புறம் நிட்டு, நிட்டுன்னா தெரியுமா? அந்த துணி துணி நெய்யறது.
இதுதானே? என்ன தம்பி மீனிங்? எட்டுதான்.
நிட்டுனாக்கா அந்த இது அந்த திருப்பூர்ல பண்றது நிட்டிங் தான்.
எட்டு. ஓ முடிச்சிங்கன்னா நாட்டு
அந்த ஆடை, அந்த நிட்டிங் வந்து ஆடை, பின்னல் ஆடை, பின்னல் ஆடை, பின்னல் பின்னல் ஆடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பின்னல் ஆடை யாரு கேள்விப்பட்டிருக்கா?
பண்றது சின்னலாடு இல்லதானே?
திருப்பூர் வந்து பின்னல் ஆடைக்கு இப்ப பாருங்க இன்னொரு வார்த்தை, அவன் ரொம்ப அப்செட்டா இருக்காம்பாங்க, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி வந்து எல்லாமே அப்செட் தான். நல்லா பாருங்க, செட்ல இருந்து வர்றது அப்செட். அவன் ரொம்ப அப்செட்டா இருக்கான் அப்படின்னா அவன் ரொம்ப சோகமாக இருக்கிறான். சோகம், அப்செட்னா சோகம், சோகமாக இருக்கிறது. இந்த மாதிரி முக்கியமான வேர்டு வந்து அப்படியே இருக்குங்கிறது தான் உண்மை. அப்புறம் கதவை மூடுறது சொல்லுவாங்க இல்லையா, ஷட் அப்படிம்பாங்க. இங்க பாருங்க, கதவை மூடுறது ஷட். இந்த மாதிரி வார்த்தை கதவை க்ளோஸ் பண்றது ஷட் ஷட் ஷட். நோட் பண்ணிக்கிங்க. அப்புறம் ஸ்ப்ரெட், விரிக்கிறது. ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கிறாங்களா, ஸ்ப்ரெட்னு சொல்லக்கூடாது. இதை இதை வச்சு எவ்வளவு வார்த்தை கத்துக்கிறீங்க பாத்தீங்களா? அவ்வளோ அவ்வளோ முக்கியம் அது, அவ்வளோ முக்கியம் அது. அப்புறம் பிராட்காஸ்ட் மோட்ல ஒளிபரப்புறது, பிராட்காஸ்டட்னு சொல்லக்கூடாது.
Broadcast, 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 broadcasting.
Time கொடுக்குறேன், நீங்க எழுதிக்கிங்க, ஒன்றும் இல்லை. டெலிகாஸ்ட் டெய்லி இப்போ டெலிகாஸ்ட் பண்றாங்கல்ல, டெலிகாஸ்டட்னு சொல்லக்கூடாது. நோட் பண்ணிக்கிங்க, நான் டைம் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ஏன்னா இந்த இடத்துல அடிக்கடி தப்பு பண்ணிடுவீங்க ஃபியூச்சர்ல. லைஃப்ல தப்பே பண்ணக்கூடாது. இந்த இடத்துல தப்பு பண்ணலான்னாலே உங்களை தூக்கி காட்டும் அது. சூப்பரா பண்றாயா, சூப்பரா இது பண்றாப்பா. நீங்க அந்த லிஸ்ட் கொஞ்சம் தான், இப்ப ரொம்ப பெரிய லிஸ்ட் இல்லை. ஆனா ஸ்பிளிட், ஸ்பிளிட்டர், ஸ்பிளிட்னா பிரிக்கிறது, பிளவு பண்றது, ஸ்பிளிட். அந்த ஸ்பிளிட்டட்னு சொல்லக்கூடாது. அந்த குரூப்பா படிச்சுக்கிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. இன்னொன்னு, எவ்வளவு வேணாலும் நீங்க ஆட் ஆகிட்டே போகலாம். டேங்கப்பா இவ்வளவு ஈஸியா இருக்கேப்பா உம் அப்படின்னு தான் தோணும். அப்புறம் நம்ம அடிக்கடி சொல்றதுதான் சில வேர்டு. ஃபிட்டுன்னு இருக்குல்ல, ஃபிட்டட்லாம் சொல்லக்கூடாது. ஃபிட் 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 தான். நோட் பண்ணிக்கிங்க.
Fit பண்றோம்ல, ஒரு
பொருத்துறது, பொருத்துறது.
எல்லாமே ஃபர்ஸ்ட் மூணு V one V two V three ஒரே மாதிரி ஃப்ரேமா வருங்கிறதுனால அதை போடுறாங்க. நீங்க மீதியெல்லாம் சொல்ல போறீங்களா இல்லையா?
ஏன் இது ஏன் இதை பண்ணணும்னா, நீங்க பேசுறப்ப இடி தெரியாம போட்டுறக்கூடாது, தப்பா போட்டுறக்கூடாது. தெரியல தெரியல இவன் பொய் சொல்றப்ப இதா சொல்றான், தெரியாம சொல்றான் அப்படிங்கிற நினப்பு தான் அவங்களுக்கு வரும். அந்த நினைப்ப ஆல் ரைட், இது ஓகேன்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஆட் பண்றப்ப பண்ணிக்கலாம். இது மூணுமே ஒன்னா இருக்கும் அப்படிங்கிறது தான்.
எல்லாத்துக்குமே டபுள் டி வருமா தம்பி?
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி அது வால்யூம் வால்யூம் சரியா கேட்க முடியாது. பக்கத்துல வந்து பேசணும், பக்கத்துல வந்து பேசணும்.
சொல்லு. சொல்லு.
ஆஹ் இப்ப
டபுள் டி ஆயிடுச்சு தானே?
இல்ல என்னன்னே தெரியல, கேட்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும்
கேளு, கேளு.
நான் பேசுறது கேக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? நான் பேசுறது நல்லா கேக்குது.
டபுள் டி வர மாட்டேங்கிறாங்க.
ஃபிட்டிங் ஃபிட்டிங் வந்து எல்லா எல்லாத்துக்குமே மோஸ்டா தான் வரும். இப்ப இப்ப டெலிகாஸ்டிங்லாம் ஒண்ணுதான் வரும்,
டெலிகாஸ்ட் பிராட்காஸ்டிங்க்கு ஒண்ணு வரும், வராது.
ஒண்ணு வரும்.
ஷட்டிங் எஸ்ஹெச் யூடி ஒரு ஷட்டிங்
இப்ப இப்ப ஸ்பிளிட்டிங் வந்து டபுள் டி போட்டுக்கலாம். பிராட்காஸ்டிங்
பிராட்காஸ்டிங் அப்செட்டிங் ஒன்று தான் வரும்.
இப்ப ஸ்ப்ரெட்டிங் வந்து ஸ்ப்ரெட்டிங் வந்து உனக்கு டீல முடியுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிட்டிங் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேல
இப்ப ஷட்டிங் வந்து ரெண்டு ரெண்டு இது,
இதான் கேட்டு
அப்செட்டிங்கும் ரெண்டு தான்,
தான் knitting double T,
நிட்டிங்கும் double D தான், பின்னலாடை
knitting double T.
Double D, அவ்வளவுதான்.
Okay, அதுதான் கேட்டுட்டேன்.
இது அப்படியே எழுதிக்கிங்க. இதை அப்படியே ஈஸியா படிக்கலாமா? இதை நீங்க நீங்க அதை படிச்சு காட்டுறப்ப கரெக்டா அழுத்தம் திருத்தமா படிக்கணும்.
ஆ, நாளைக்கு மீனிங்கோட சொல்லணும் ஃபாஸ்டா. ஆ
ஆஹ் அதை பண்ணிட்டு இது ஏன் இதை வந்து பண்ணணும்னா, இந்த மாதிரி இது நீங்க பயன்படுத்துறப்ப எந்த காரணத்தை கொண்டிட்டும் புட்டாட்டெல்லாம் சொல்லக்கூடாது. புட்டாட்டெல்லாம் புட்டு தான்.
ஆ.
அதுக்காகவே இது பார்ப்பாங்க. உங்களோட நீங்க உங்களோட ஆங்கில புலமையை இதை வச்சு ஈஸியா டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க இதை அப்படியே நீங்க வீட்டு பாடமா எழுதி அழகா படிச்சு காட்டணும். இது irregular verb. இந்த irregular verbல எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவு உங்க வேர்ப் ஸ்கில் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அவ்வளவுதான். உங்க வேர்பை வச்சுதான் உங்களோட ஆங்கிலத்தை கணக்கிடுவாங்க.